ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கடல் மீனை குட்டையில் தாங்க பிடிக்க போகிறோம். வாழைக்கண்டை தாங்க பிடிக்க போகிறோம். வாழைக்கண்டையை பிடிச்சி வறுத்து சாப்பிடுவோம். வாங்க போகலாம்.
இப்படி தாங்க மீன் பிடிக்கிற மட்டும் பாருங்க. சரியான உலங்க. காலு கிட்டத்தட்ட முக்கால் கால் உள்ளார போயிடுச்சுங்க. எடுக்கவே முடியல. அவ்வளோ ஆழத்துல மீனை பிடிக்க வந்தோம். கெண்டை மீன் பிடிக்க வந்தோம். அங்கே பாருங்க, தேவையில்லாத அழுக்கு ரொட்டி மீன் வந்திருக்கு. அதாவது டேங்க்ல தான் சொல்லுவாங்க. மீன் ரெண்டுமே தேவையில்லை. இது வந்து குளத்தை ஆக்கிரமிச்சு இருக்கிற மீனெல்லாம் சாப்பிடும். வலையில வந்து ரெண்டு கெண்டை மாட்டுது. ரெண்டு நாளாக மொத்த கண்டையாக இருக்கும். கலட்டி பார்த்துங்க, முதல் கெண்டை. இது தம்பி ரெண்டாவது.
பார்த்துக்குங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க. எல்லாமே ஒரே சைஸு. கிட்டத்தட்ட ஒரு 5 கண்டை பிடிச்சோம். அதில் ஒன்று தப்பிச்சிருச்சு. இப்போதைக்கு 4 கண்டை இருக்குது. உயிர் இறால் ஒன்று பிடிச்சிருக்கோம். இங்கே பாருங்க. அப்புறம் கொஞ்சம் சிலேப்பி, குள்ள கண்டைன்னு சொல்லுவாங்க, அது ஒன்று. உளுவ மீன் ஒன்று பிடிச்சோம். இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சமைக்க போகிறோம். வாங்க போகலாம். மீனை ஃபுல்லாக ஆஞ்சி எடுத்துட்டோம். இப்போ மீனை வந்து குறுக்க கோடு போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். அடுத்து அரைச்சி வச்ச கருவேப்பிலை போட்டுக்கலாம். காரத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த மீனில் இந்த மசாலா தடவிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கருவேப்பிலை இதில் வச்சுக்கலாம். கருவேப்பிலை ஃப்ளேவரில் வறுக்க போகிறோம். வாங்க வறுக்கலாம். இந்த மீனை பொறுத்த வரைக்கும் மேல் தோல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வறுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மேல் தோல் மட்டும் வெந்துடும். சூப்பராக வந்துருக்குங்க.